இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது கோமுகாசன கிரியா, அதுக்கு அடுத்து வஜ்ராசன கிரியா, அடுத்து தண்டாசன கிரியா, அதுக்கு அடுத்து நாவாசன கிரியா. மொத்தம் 4 கிரியாசனங்களை பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம உடலுடைய எலும்பு மண்டலத்தை கட்டமைக்கக்கூடியது. அதாவது எலும்பு தேய்மானம், ஜாயிண்ட் பெயின், அதே மாதிரி எலும்புகளுடைய பலம், இதெல்லாம் கட்டமைக்கிறது இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த சுக்கிர யோகத்தில் உள்ள ஆசனம். அதாவது நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்போது அதோட மகத்துவத்தை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நேற்று வந்து ஒரு அன்பர் வந்திருந்தார், ஒரு வைத்தியத்துக்காக வந்திருக்கார். அதாவது அவர் வந்து அவரால் பெட்ல இருந்து எந்திரிச்சு போய் பாத்ரூம் போக முடியாது, சிறுநீரும் மலக்கழிவும் எல்லாமே படுத்த படுக்க தான். ஆனால் வயசு 38 வயசு தான். கிட்டத்தட்ட ஒரு 17 வயசுல இருந்து ஆல்கஹால் ஹேபிட் அதிகமாக இருந்திருக்கு. அதனால் கணையம் கெட்டு போய் இன்றைக்கி பெட்டில் தான் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அவர் நேற்று சொல்கிற ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, சாமி நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் எந்திரிச்சு நடந்து நானே பாத்ரூம் போகணும். அவர் சொல்கிறது அதை ஒன்றை தான் சொல்லுவார். ஏன்னா அந்த உடல் கழிவுகள் பெட்லே போக போக அவங்க வீட்டில் உள்ளவங்களே எப்பண்டா இது முடிஞ்சு தொலையுங்கிற மாதிரி அவங்களே நினைக்காங்க. அதை இவரை காதுபடவும் சொல்லுதாங்க. அதான் வள்ளுவ பெருந்தகை. அதாவது இல்லானை இல்லாளும் மதியாள் ஈன்றாளும் மதியாள். இல்லான் அப்படிங்கிறது செல்வ பிளஸ் ஆரோக்கியம். நம்மகிட்ட செல்வம் இல்லை, கட்டினவங்களும் மதிக்க மாட்டாங்க, நம்மளை பெற்றவங்களும் மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் உடல் ஆரோக்கிய செல்வம். நம்மகிட்ட ஆரோக்கியம் இல்லை, நம்மளை இந்த உலகம் சுமையாகத்தான் கருதும். நம் உடனிருப்பவர்களும் அப்படித்தான். அதனால இந்த உடலுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. வலது கையவும் கொண்டு போயிட்டோம், பிடிச்சிக்கிட்டோம்.
மூச்சை இழுக்கிறோம், மூச்சை விடுறோம். ஒரு 10 கவுண்டிங். Opposite side. வலது காலை மடிச்சிருக்கிறோம். வலது கை மேலே, இடது கையை கொண்டு பிடிச்சிக்கிறோம். ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இயல்பான சுவாசம்.